Hi friends, welcome to Trendy Mass. Sun டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற சுந்தரி சீரியலோட ஒரிஜினல் அண்ட் ரீமேக் வெர்ஷனை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதையடுத்து முதல் முதலாக தமிழ் மொழியில் ரீமேக் பண்ணி சுந்தரிங்கிற நேம்லேயே இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சன் டிவியில் இப்போ வரையும் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து ரெண்டாவது முறையாக ரீமேக் பண்ணி இந்த சீரியலை பெங்காலி மொழியில் சுந்தரிங்கிற நேம்லேயே பத்தொம்போது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சன் பெங்காலி சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இதை அடுத்து மூணாவது முறையாக தெலுங்கு மொழியில் சுந்தரிங்கிற நேமில் இருபத்தி மூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து ஜெமினி டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சீரியலை அஞ்சாவது முறையாக மராத்தி மொழியில் ரீமேக் பண்ணி பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து சன் மராத்தி சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. மறுபடியும் இந்த சீரியலை ஆறாவது முறையாக ரீமேக் பண்ணி சுந்தரிங்கிற நேம்லேயே பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து சூர்யா டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ரீமேக் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ண எல்லா மொழிகள்லையுமே இந்த சீரியல் சுந்தரிங்கிற நேம்லேயே தான் இருக்குது. நீங்கள் சுந்தரி சீரியல் பார்ப்பீங்கன்னா உங்களுக்கு அந்த சீரியல் எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.